அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோஸ்க்கு லைக் போடுங்க. அத்தாட்சியாக அனுப்பப்பட்ட ஒட்டகம். ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொய்யர் என கருதியதோடு அவரை சூனியக்காரர் என்றும் வர்ணித்தார்கள். மேலும் ஸாலிஹ் நபி இறை தூதர் தாம் என்பதை நிரூபிக்க ஒரு அடையாளத்தை கொண்டு வருமாறு வேண்டினர். அவர்களது வேண்டுதலுக்கு இணங்க அல்லாஹ் அற்புதமான ஓர் ஒட்டகத்தை சான்றாக அனுப்பினான். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தில் நூற்றி ஐம்பத்தி மூணு டு நூற்றி ஐம்பத்தி நாலு ஆறாவது வசனம் வரைக்கும் கூறியிருக்கிறான். நீ சூனியம் செய்யப்பட்டவராகவே இருக்கிறீர் என்று அவர்கள் கூறினர். நீர் எங்களை போன்ற மனிதரே தவிர வேறு இல்லை. நீ உண்மையாளராக இருந்தால் சான்றை கொண்டு வருவீராக என்று கூறினர். இதோ ஒட்டகம், நிர்ணயிக்கப்பட்ட ஒரு நாள் பருகுவது அதற்குரியது, இன்னொரு நாள் உங்களுக்குரியது என்றார். அதற்கு எந்த தீங்கும் செய்யாதீர்கள், உங்களை மகத்தான நாளின் வேதனை பிடித்து கொள்ளும் என்று கூறினார். ஆக அல்லாவால் சாமூத் சமுதாயத்திற்கு அத்தாட்சியாக வழங்கப்பட்ட ஒட்டகம் ஏனைய ஒட்டகங்களை விட முற்றிலும் வேறுபட்டுத்தான் இருக்கும் என்பதை விளங்கிக் கொள்ள முடிகிறது. மேலும் சாமூத் சமுதாயத்திற்கென்றுள்ள கிணற்றில் ஒரு நாள் அந்த சமுதாய மக்கள் நீர் பருக வேண்டும். மற்றொரு நாள் ஒரு சமுதாயம் அருந்தும் நீரை ஒரே ஒரு ஒட்டகம் அருந்த வேண்டும் என்றும் அல்லாஹ் கட்டளை பிறப்பிக்கின்றான் என்றால் அந்த ஒட்டகம் மிக மிக பிரம்மாண்டமானது என்பதையும் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அதே சமயம் அந்த பிரம்மாண்டம் உடல் அமைப்பிலா, உருவத்திலா, நிறத்திலா என்ற எந்த ஒரு முடிவுக்கும் நம்மால் வர முடியாது. ஸாலிஹ் நபியின் சமுதாயம் ஸாலிஹ் நபியை நபி என விசுவாசம் கொள்ள ஒரு அத்தாட்சியை கேட்டன. அதற்காக அல்லாஹ் ஒட்டகத்தை அத்தாட்சியாக அனுப்பினான். இதுவே திருமறையில் குறிப்பிடும் உண்மை. கொலை முயற்சி. அத்தாட்சியை ஏற்க மறுத்த அந்த மக்கள் ஸாலிஹ் நபியை கொலை செய்யும் முயற்சியில் ஈடுபட்டனர். அந்த மக்கள் ஒன்பது பிரிவுகளாக இருந்தார்கள். அல்லாஹ் தன் திருமறையில் இருபத்தி ஏழாவது அத்தியாயத்தில் நாற்பத்தஞ்சு டு ஐம்பத்தி ஒன்றாவது வசனம் வரைக்கும் கூறியிருக்கிறான். நிச்சயமாக நாம் சாமூத் சமுதாயத்திடம் அவர்களின் சகோதரரான ஸாலிஹை அனுப்பினோம். நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள் என்று அவர் கூறினார். உடனே அவர்கள் இரு பிரிவுகளாக தர்க்கம் செய்யலானார்கள். என் சமுதாயமே, நன்மைக்கு முன்னால் தீமைகளை ஏன் அவசரமாக தேடுகிறீர்கள்? நீங்கள் அருளப்பட்ட அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேட மாட்டுகிறீ மாட்டீர்களா என்று அவர் கூறினார். அதற்கு அவர்கள், உங்களையும் உங்களுடன் இருப்பவர்களையும் நாங்கள் அபசகுனமாக எண்ணுகிறோம் என்று கூறினார்கள். அதற்கவர், நீங்கள் சீக்கிரத்தில் அல்லாஹ்வுடைய சோதனைக்குள்ளாக வேண்டிய மக்கள் என்று கூறினார். அவ்வூரில் விஷமிகளுக்கு தலைவர்களாக ஒன்பது மனிதர்கள் இருந்தார்கள். அவர்கள் நன்மை செய்யாது அவ்வூரில் உள்ள மற்ற சுற்றுப்புறங்களிலும் விஷமம் செய்து கொண்டே திரிந்தார்கள். அவர்கள் சாலிஹையும் அவருடைய குடும்பத்தையும் நாம் இரவோடு இரவாக அழித்து விடுவோம், இதனை ஒருவரிடமும் கூறுவதில்லை என்று நாம் நமக்குள்ளாக அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து கொண்டு அவருடைய சொந்தக்காரர்களிடம் அவர் வெட்டப்பட்ட இடத்துக்கு நாங்கள் வரவில்லையே, நிச்சயமாக நாங்கள் உண்மையை சொல்கிறோம் என்று நாம் கூறிவிடலாம் என்று கூறிக்கொண்டார்கள். அவர்கள் பெரும் சூழ்ச்சி செய்தனர். நாமும் அவர்கள் அறியாதவாறு பெரும் சூழ்ச்சி செய்தோம். அவர்களது சூழ்ச்சியின் முடிவில் என்ன ஆனது என்று காண்பீராக. நிச்சயமாக நாம் அவர்களையும் அவரது சமுதாயத்தினரும் அனைவரையும் அடியோடு அழித்துவிட்டோம். அத்தாட்சியை கொன்றொழித்தனர். அடுத்த கட்டமாக தங்களுக்கு அற்புதமாக வழங்கப்பட்ட ஒட்டகத்தை அறுத்து வதை செய்ய முன் வந்தனர். இந்த ஒட்டகமானது மக்கள் மத்தியில் பாதுகாப்பாக நடமாட வேண்டும் என்றும் அதற்கு அநீதி இழைக்கக்கூடாது என்றும் அல்லாஹ்வால் கட்டளை பிறப்பிக்கப்பட்டு அத்தாட்சியாக அனுப்பப்பட்டதாகும். ஆனால் அந்த மக்களோ அல்லாஹ்வின் கட்டளை கட்டளையை மீறி அறுக்க துணிந்தனர். அல்லாஹ் தன் திருமறையில் பதினொன்றாவது அத்தியாயத்தில் அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சாவது வசனத்தில் கூறியிருக்கிறான், என் சமுதாயமே, உங்களுக்கு சான்றாக இதோ அல்லாஹ்வின் ஒட்டகம். அல்லாஹ்வின் பூமியில் இது மேயுமாறு இதை விட்டுவிடுங்கள். இதற்கு எந்த தீங்கும் இழைக்காதீர்கள். அவ்வாறு செய்தால் சீக்கிரத்தில் உங்களுக்கு வேதனை ஏற்படும் என்றார். அதை அவர்கள் அறுத்து கொன்றனர். உங்கள் வீடுகளில் மூன்று நாட்கள் அனுபவியுங்கள். இது பொய்யாகாத எச்சரிக்கை என்று அவர் கூறினார். ஒட்டகத்தை அறுப்பதற்கு பலர் கூடி முடிவெடுத்தாலும் அநியாயக்காரன் ஒருவன் தான் அதனை வெட்ட முன் வந்து வெட்டினான். அல்லாஹ் தன் திருமறையில் தொண்ணூற்றி ஒன்பதாவது அத்தியாயத்தில் பதினொன்று டு பதினஞ்சாவது வசனம் வரைக்கும் கூறியிருக்கிறான். சமூது சமுதாயத்தினர் தமது வரம்பு மீறுதல் காரணமாக பொய்யென கருதினார். அதில் மிகவும் துர்பாக்கியசாலி ஒருவன் முன் வந்தான். இது அல்லாஹ்வின் ஒட்டகம், அதை நீர் அருந்த விடுங்கள் என்று அவர்களிடம் அல்லாஹ்வின் தூதர் கூறினார். அவரை பொய்யென கருதினார். அதன் கால் நரம்பை துண்டித்தார். அவர்களின் பாவம் காரணமாக அவர்களுக்கு வேதனையை இறக்கி அவர்களை அவர்களின் இறைவன் தரமட்டமாக்கினான். அதன் முடிவை பற்றி அவன் அஞ்சவில்லை. ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தூதுத்துவத்திற்கு சான்றாக வந்த ஒட்டகத்தை அதன் கால் நரம்புகளை வெற்றி கொன்றவனை நினைவு கூறும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாலிஹுடைய சமுதாயத்தில் அபுசம் ஆவை போல் மதிப்பும் வலிமையும் வாய்ந்த ஒரு மனிதன் அதை கொல்ல ஒப்புக்கொண்டு முன் வந்தான் என்று சொன்னார்கள். இது புகாரில் இடம்பெற்றிருக்குது. அநியாயக்கார மக்களில் பலமும் செல்வாக்கும் மிக்க ஒருவன் அந்த அபூர்வ ஒட்டகத்தை கொன்றுவிட்டான். இதை நினைவு கூர்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாலிஹின் நபியின் காலத்தில் ஒட்டகத்தை கொன்ற செல்வாக்கு மிகுந்தவனுக்கு தமது காலத்தில் வாழ்ந்த செல்வாக்கு மிக்க ஒருவரை உதாரணமாக குறிப்பிட்டார்கள். அவர்தான் அபு சம்ஆ. அவரது முழு பெயர் அஸ்வத் பின் முத்தலிப் என்பதாகும். இவன் இறை மறுப்பாளராக இறந்தவன். இது நபி மொழியில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தங்களுக்கு தாங்களே வேதனையை வேண்டினர். அல்லாஹ் தங்களுக்கு வழங்கிய அற்புதத்தை அநியாயமாக கொன்றொழித்ததோடு நீ எச்சரித்த வேதனையை கொண்டு வாரு பார்க்கலாம் என தமது நாவுகளால் வேதனையை வேண்டினார்கள். அதன் விளைவு அவர்கள் இடியாலும் பூகம்பத்தாலும் அல்லாஹ் அழித்தான். அல்லாஹ் தன் திருமறையில் ஏழாவது அத்தியாயத்தில் எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டாவது வசனத்தில் கூறியிருக்கிறான். பின்னர் அந்த ஒட்டகத்தை அறுத்தனர். அவர்களின் இறைவனது கட்டளையை மீறினர். சாலிஹே, மெய்யாகவே நீங்கள் இறைவனுடைய தூதர்களில் ஒருவராக இருந்தால் எங்களுக்கு எச்சரித்ததை எங்களிடம் கொண்டு வாரும் என்று கூறினர். எனவே அவர்களை பூகம்பம் தாக்கியது. காலையில் தமது வீடுகளில் வீழ்ந்து கிடந்தனர். சாலிஹ் நபியையும் அவரை பின்பற்றிய நல்லடியார்களையும் அல்லாஹ் காப்பாற்றிவிட்டு அநீதி இழைத்த சமுதாயத்தை மாத்திரம் பெரும் சப்தத்தால் அழித்தான்.
அல்லாஹ் தன் திருமறையில் பதினொன்றாவது அத்தியாயத்தில் அறுபத்தாறு டு அறுபத்தி எட்டாவது வசனம் வரைக்கும் கூறியிருக்கிறான். நமது கட்டளை வந்தபோது சாலிகையும் அவருடைய உள்ள நம்பிக்கை கொண்டோரையும் நமது அருளால் அன்றைய இரவிலிருந்து காப்பாற்றினோம். நிச்சயமாக உமது இறைவன் வலிமையுள்ளவன், மிகைத்தவன். அநீதி இழைத்தோரை பெரும் சப்தம் தாக்கியது. காலையில் தமது வீடுகளில் விழுந்து கிடந்தனர். அதில் அவர்கள் வசிக்காதோர் போன்று ஆனார்கள். கவனத்தில் கொள்க, சமூது சமுதாயத்தினர் தமது இறைவனை மறுத்தனர். கவனத்தில் கொள்க, சமூது சமுதாயத்தினர் இறையருளை விட்டு தூரமானார்கள் என்று. ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களுடைய சமுதாயத்தினர் மாறு புரிந்து அல்லாஹ் விஷயத்தில் அவர்கள் பிடிவாதம் கொண்டு உண்மையை ஏற்க மறுத்து நல்வழியை புறக்கணித்து குருட்டு வழியில் சென்றதால் அவர்களை அல்லாஹ் அழித்தான். அவர்கள் அழிந்த பின்னர் அவர்களை கண்டித்து நகைக்கும் முகமாக ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறு கூறினார்கள். அதாவது திருமறையில் ஏழாவது அத்தியாயத்தில் எழுபத்தேழு டு எழுபத்தெட்டாவது வசனத்தில் குறிப்பிட்டிருக்கு. வீழ்ந்து கிடக்கும் அவர்களை விட்டு அவர் விளங்கினார். என் சமுதாயமே, நிச்சயமாக நான் எனது இறைவனின் தூது செய்தியை உங்களுக்கு எடுத்து சொன்னேன். உங்களுக்கு நல்லதையே விரும்பினேன். எனினும் நலம் நாடுவோரை நீங்கள் விரும்பவில்லையே என்று கூறினார். இந்த கண்டனம் சமூது கூட்டத்தாரின் காதுகளில் விழாமல் இல்லை. இதற்கு இந்த நபிமொழியே சான்றாகும். அதாவது அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரில் உள்ள பழுங்கிணற்றுக்கு அருகில் நின்றிருந்தார்கள். முன்னதாக பத்ர் போரில் கொல்லப்பட்ட குறைஷி தலைவர்களின் சடலங்கள் அதில் போடப்பட்டிருந்தனர். அப்போது ஹிஷாமின் மகன் அபுஜஹலே, ராபியாவின் மகன் உத்பாவே, ராபியாவின் மகன் ஷாபாவே, இன்னாரின் மகன் இன்னாரே என்று அவர்களின் பெயர்களை குறிப்பிட்டு அழைத்து, உங்களின் இறைவன் உங்களுக்கு அளித்த வாக்குறுதியை மெய்யாகவே நீங்கள் அடைந்து கொண்டீர்களா? என் இறைவன் எனக்கு அளித்த வாக்குறுதியை மெய்யாகவே நான் அடைந்து கொண்டேன் என்று கூறினார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அவர்கள், அல்லாவின் தூதரே, பிணமாகி போன மக்களிடம் பேசிக்கொண்டிருந்தீர்களே என்ன என்று நபி அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனது உயிர் யாருடைய கையில் உள்ளதோ அந்த இறைவன் மீது சத்தியமாக நான் கூறுவதை அவர்களை விட நீங்கள் நன்கு செவியுறுவோர் அல்லர். எனினும் அவர்களால் பதிலளிக்க இயலாது என்று கூறினார்கள்.
இது புகாரில் இடம்பெற்றிருக்குது. இவ்வாறே ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் சமுதாயத்தரிடம், நான் என் இறைவனின் தூது செய்தியை உங்களுக்கு எடுத்துரைத்து விட்டேன், உங்களுக்கு நலம் நாடி விட்டேன் என்று கூறினார்கள். இந்த வசனமாவது, அதாவது நான் எனது நான் எனது பணியை செய்துவிட்டேன், ஆனால் நீங்கள்தான் அதன் மூலம் பயன் பெற தவறிவிட்டீர்கள். ஏனெனில் நீங்கள் உண்மையை நேசிப்பதில்லை, உங்களுக்கு நலம் நாடுபவரை நீங்கள் பின்பற்றவும் இல்லை என்று கூறினார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாறு முடிஞ்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு பார்ட்டில்.